ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு என்னமோ பண்ணுறேன்னு சொன்னீங்க, என்னது?
உருளைக்கிழங்கு போண்டா.
ஓ, பொட்டேட்டோ போண்டா.
எஸ், உனக்கு உருளைக்கிழங்கு போண்டாண்டா பிடிக்கும்ல, அதான் செய்ய போகிறேன்.
ஓகே. ஆமாம்.
4 மணி பலகாரம்.
ஓகே, இப்போ என்ன அடுப்பில் என்ன வந்துட்டுருக்கு?
அடுப்பில் வந்து உருளைக்கிழங்கு தான் வேக போட்டிருக்கேன் பாருங்க. இது நல்லா வேகட்டும்.
ஓகே.
இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்துக்கிடலாம். எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். வெந்துருச்சு. இது நல்லா ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து உருளைக்கிழங்கு கூட்டு வைக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
ஓகே.
இது வந்து தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய்.
எங்கன்னா அந்த பக்கம் நிறைய பொருட்கள் இருக்குது.
ஆமாம்.
வேக வச்ச உருளைக்கிழங்கு, மசாலாஸ், அப்புறம்
உள்ளி எல்லாமே தாளிக்கிறது. சரி, எனக்கு
மல்லி, என்னமோ வெங்காயம் கணக்கு தெரிய மாட்டேங்குது,
தாளிக்கிறதுக்கு வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம்,
சோம்பு.
சோம்பு பொரியட்டும், இஞ்சி சேர்த்துக்கலாம், இஞ்சி,
ஃபஸ்ட்டு இஞ்சி,
அப்புறமா பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், பூண்டு சேர்த்துக்கலாம்.
கார்லிக்,
அப்புறம் வந்து வெங்காயம் பொடுசாக நறுக்கணும், இப்படித்தான் நறுக்கணும், அதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா தான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் எடுத்துக்கணும்.
இதெல்லாம் நல்லா வதக்கவும்.
நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எல்லாம் ஒரே தமிழ் தானே, கிண்டி விடுறதும் தமிழ் தானே.
ஆனால் வதக்குவது என்பது தூய தமிழ் அல்லவா?
தூய தமிழ்லாம் நமக்கு வராது. இந்த கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கணும்.
சிறிதளவு உப்பு சேர்க்கவும்.
வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும் உப்பு. ஏன் சொல்கிறேன்னா, நான் ஏற்கனவே உருளைக்கிழங்குல சேர்த்துருக்கேன், பத்தலாட்டி சேர்த்துக்கணும்.
உருளைக்கிழங்கில் சிறிதளவு உப்பு சேர்த்ததால் வெங்காயம் விறகடுப்புலன்றதுனால மிதமான சூட்டில் அப்படியே லைட்டாக நல்லா வதங்குது.
கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலை நறுக்கிட்டு மறந்துட்டு தெரியும்,
கருவேப்பிலையும் கடைசியில் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியுது மசால் போண்டாவா அப்படின்னு.
அந்த நொடியே தெரியாது.
ஓகே, வதங்கட்டும்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு வச்சுக்கணும். நல்லா வெந்துருச்சு. கரண்டி வந்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு போண்டான் ரொம்ப லேசாக தெரியுது, ஆனால் அது செஞ்சு பார்த்தா தான் தெரியுது ரொம்ப ரொம்ப இதாக இருக்குது. கொஞ்சம் வேலை அதிகமாக தெரியுது.
அப்படி பார்த்தா எல்லா போண்டாவுக்கும் வேலை அதிகம் தான்.
பேசாமல் 2 போண்டாவை கடையில் வாங்கி சாப்பிட்டு நம்ம இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பொடிகளை சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி, மஞ்சள் தூள், அப்புறமா மிளகாய் பொடி. இது எல்லாமே நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய் பொடியை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துக்கலாம். மசாலா பொடி வந்து நல்லா வெந்துருச்சு. கிழங்கு சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கலாம்.
இந்த பொடி.
இங்கே இப்போ வந்து மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம மாவை கலக்கி வச்சுக்கலாம். கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு, நான் வந்து 2 கப்பு கடலை மாவு சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு அரிசி பொடி, 1 டீஸ்பூன் மைதா. காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். காரம் வேணாம்னா நம்ம அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மாவுக்கு ஏற்றாப்புல உப்பு. தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பிணைஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கலக்கணும். மாவு வந்து இப்போ நல்லா கலக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம அடுப்பில் வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போ வந்து கடாயை வச்சாச்சு. இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காயட்டும். இப்போ நம்ம வந்து இந்த மசாலா உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, இதை நம்ம வந்து உருண்டை தட்டி வச்சுக்கலாம். உருண்டை தட்டி வச்சிட்டோம்னா நம்ம ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். சூடாக இருக்குது. சோடாவை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இதை இந்த உருண்டையில் எடுத்து மாவுல முக்கி அப்படியே போட்டுடலாம். இப்படி நல்லா ஒன்றா எடுத்து போட்டுடலாம். வேகலை.
என்னம்மா முறுக்கு மாதிரி வருது?
இல்லை இல்லை, உருளைக்கிழங்கு போண்டா வந்தால் சேர்த்தேன் உனக்கு.
கடைசியாக உருளைக்கிழங்கு போண்டா வந்தால் சரி தான்.
சூப்பராக வரும். எப்படியும் உருளைக்கிழங்கு போண்டா வந்துடும். பாருங்க எவ்வளோ அழகாக இருந்து பாருங்க. போகிற மாதம் தான் சின்னதாக இருந்துச்சு, ஆனால் இப்போ பார்க்குற மாதம் பாருங்க அச்சஸில் உருளைக்கிழங்கு போண்டா மாதிரி வந்துருச்சு. தீ வந்து நம்ம அளவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் எரிக்கணும். ரொம்ப எரிச்சிடக்கூடாது, சூடு ரொம்ப ஏறிடக்கூடாது. ஒரு அளவான சூடுலேயும் அந்த பலகாரத்தை வந்து நம்ம வேக விடணும். அப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு போண்டா.
விரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து போண்டா நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, அழகாக வெந்துருச்சு பாருங்க. இந்த உருளைக்கிழங்கு போண்டா மட்டும் எண்ணெய் குடிக்காது. பாருங்க, எண்ணெய் அப்படியே டக்குன்னு விடும். இதையும் பாக்கி இருக்கிறதையும் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குல்ல?
ம், நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
உருளைக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கிருஷ்ணா, மசாலா போண்டா ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பாரு.
ஆ. ஓகே. ம்.
இங்கே நல்லா இருக்கா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு.
ம், நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குது,
நல்லா சுட சுட
நல்லா இருக்குது.
மசால் போண்டா டேஸ்ட்டும் நல்லா இருக்குது.
ம், ரெடி ஆயிடுச்சு. ஆமாம், நம்ம வந்து கடையில் போய் ஒரு 10 சாப்பிட்டாலும் மதியாகாது. நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டோம்னா ஒரு 4 சாப்பிட்டாலும் போதும் நமக்கு. நல்லா பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கா என்னான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.